Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளராக இருந்த ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கான்ஸ்டியூஷன் டிபேட்டு தான் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி கவர்னர்ஸ்லாம் வந்து கிடப்பில் போடக்கூடாது மசோதாக்களைங்கிற சொன்னதோடு மட்டும் இல்லாமல், நீ நிறைவேற்றலைன்னா சொல்லி நான் அதை முடிச்சு வச்சிடறேன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களையும் இது பண்ணி வச்சாங்க. இதன் மூலமாக ஆளுநருடைய வேலை தான் இனி என்ன அப்படிங்கிற கேள்விகள் தமிழ்நாட்டில் பயங்கரமாக வந்தது. அவருடைய வேலையே மசோதாவில் கழுத்து போடுறதான், அதையும் நாங்களே பார்த்துக்கிறோம், நீ கழுத்து போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் கெட்ட அவுட் ரவி இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ட்ரெண்ட் ஆனதால இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆளுநருக்கு இதாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி ஊட்டியில் தன்கர் அவர்களை துணை குடியரசுத் தலைவர்களை கூப்பிட்டு மீட்டிங் நடத்தினாங்க. அப்போ ஒரு கேள்வி வந்துச்சு எல்லாருக்கும், இவருக்கு தான் இப்போ மாநில முதல்வரே வேந்தருங்கிற அளவுக்கு வந்துடலாங்கிற மாதிரி மசோதா போட்டாச்சு, அப்போ முதலமைச்சர் தானே வரணும், இவங்க என்ன திருப்பி இவர் நடத்துறாருங்கிறப்ப இல்லை இல்லை நடத்துறதுக்கான அதிகாரம் வேந்தர் யாராக இருந்தாலும் நடத்துறதுக்கு அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கு, இவங்களுடைய சட்ட திருத்தத்திலேயே அதெல்லாம் இல்லைன்னு அது ஒரு விளக்கம் சொன்னாங்க. ஏன்னா அது வந்து மாநில அரசுன்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க, சட்டமன்றம்னு போட்டிருக்காங்க, சட்டமன்றம்னா முதலமைச்சரும் வருவார், அமைச்சரவையும் வரும், ஆளுநரும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ அடுத்து குடியரசுத் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தை பார்த்து, நீங்கள் எப்படி ஒரு ஆளுநருடைய அதிகாரத்தை கேள்வி கேட்கலாம், ஆளுநருக்கு வந்து கான்ஸ்டியூஷனே காலக்கெடுவெலாம் இல்லாதப்ப நீங்கள் காலக்கெடு நிர்ணயிக்கணும் மாதிரி சொல்கிறது, நீங்களே மசோதாக்களை வந்து நாங்களே இது பண்ணுறோம்னு சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப நாடாளுமன்ற உரிமைகள் மற்றும் ஆளுநருடைய அதிகாரத்தை எப்படி நீங்களே கையில் எடுத்துக்கலாம், இது ரொம்ப தவறு அப்படிங்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் முர்மு அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? கான்ஸ்டியூஷனுக்கு தாண்டி நீங்கள் செயல்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தை புரியாமல், அரசியல் சாசன சட்டத்தை மீறி, அரசியல் சாசன சட்டத்தை துச்சமாக மதித்து நடக்கக்கூடிய ஒரு மத்திய ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக பிரசிடென்ட் செயல்படுகிறார் என்பதை வெளிப்படையாக காண்பிக்கிறது. இது ஒன்றிய அரசினுடைய எண்ணம் தான் ஜனாதிபதி மூலமாக இது வெளிப்படுகிறது. அப்போ கான்ஸ்டிடியூஷனே காலக்கெடு நிர்ணயிக்கவில்லை என்று எப்படி பிரசிடென்ட் சொல்ல முடியும்? ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னா அது காலக்கெடு தானே. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா எவ்வளவு கூடிய சீக்கிரம் என்றால் என்னது? கூடிய சீக்கிரம்னா பிரசிடென்ட் முர்மு வந்து எவ்வளவு குயிக்காக வந்து பில்களை வந்து அப்ரூவ் பண்ணுறாங்க. 370-ஆக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு பில்லு பண்ணாங்கல்ல, வக்ஃப் போர்டு பில்லு, இதெல்லாம் வந்து எவ்வளோ குயிக்காக பண்ணாங்க. அதை படித்து கூட பார்க்கல, அந்த பில்லை மொத்தமாக படித்து கூட பார்க்காம போனால் அடுத்த நிமிஷம் கையெழுத்து போட்டு அனுப்பிவிட்டாங்க. அதுக்கு பேர் தான் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னு அர்த்தம். அப்படின்னா அதுக்கு ஒரு காலக்கெடுன்னு ஒன்று இருக்குல்ல. As soon as possible bill வந்த உடனே கையெழுத்து போட வேண்டிய வேலையை முர்மு கரெக்டாக பண்ணுறாங்கல்ல. நீங்கள் வாட்டில் வித்தவுட்டு உங்களுக்கு என்ன உச்சபட்ச அதிகாரமாக கொடுக்கப்பட்டிருக்கு? அரசியல் சாசன சட்டம் சில லீனியன்சியை கொடுக்குது. யார்? முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டுக்கு ஒரு லீனியன்சி கொடுக்குறாங்க. அவங்க படிக்கணும், அவங்கள வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சிஸ்டம் ஆஃப் கவர்னன்ஸில் பிரசிடெண்ட்டு, கேபினட், இது prime minister and cabinet ministry, attorney general, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிஸ்டம் இருக்குது. இதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்பதற்கு தான் அந்த டைம் ஃப்ரேம் கொடுக்குறாங்க. டைம் ஃப்ரேமே இல்லைன்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்? As soon as possible, as late as பாசிபிள்னு நீங்கள் வந்து தவறாக இன்டர்பிரட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை கிடப்பில், இண்டிபெண்ட்லி கிடப்பில் போட்ட வரைமுறை அல்லாத அளவுக்கு கிடப்பில் போட முடியும்.
இல்லை, அதுதான் ஆளுநர் அதிகாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது எப்படி அந்த அதிகாரம் எங்கே கொடுக்கப்பட்டது?
நான் நினைச்சா இந்த டயத்துக்குள்ள பண்ணுங்கிற அதிகாரம் எனக்கு, அதுதான் எனக்கு இருக்கு. நான் தான் கவர்னர், கவர்னருக்குன்னு இந்த நாட்டில் சில அதிகாரம் இருக்கு. அதனால என்னையெல்லாம் இத்தனாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஈவினிங்குள்ள முடியல என்னை எப்படி நீங்க சொல்ல முடியும்?
இதில் வந்து பிரசிடென்ட் மேலேயே உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டாடலாம் நம்ம. ஏன்னா கவர்னர் செஞ்சது மிகப்பெரிய அரசியல் சாசனத்துக்கு எதிராக செஞ்சிருக்கார். அதை வந்து கேள்வியே கேட்காம இருந்த ஜனாதிபதி தான் அந்த ஜனாதிபதி முர்மு அவர்கள். என்ன பண்ணாரு? கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? மாநில அரசு மசோதா நிறைவேற்றி அனுப்புனா ஒன்று சைன் போட்டு அக்செப்ட் பண்ணி அனுப்பணும், இல்லைன்னா பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ணலாம். எல்லா மசோதாவும் பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ண முடியாது. Because எந்த மசோதா ஒரு ஹைகோர்ட்டை கேள்வி கேட்குதோ, இல்லை ஹைகோர்ட்டுக்கு அகேன்ஸ்டாக செயல்படுதோ, இல்லை எந்த மசோதா வந்து சென்ட்ரல் லிஸ்டில் வரக்கூடிய மத்திய ஒன்றிய அரசு நிறைவேற்றிய சட்டத்திற்கு எதிராக மாநில அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பி ஒப்பீனியன் கேட்கலாம். ரெண்டாவது. மூணாவது, நேஷனல் இம்பார்ட்டன்ஸ், இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ணுற மாதிரி, இந்திய அரசின் இறையாண்மையை கொஸ்டின் பண்ணுற மாதிரி ஒரு மாநில அரசு மசோதா நிறைவேற்றினால் அதை வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பலாம். இந்த 3-4 வகையான லெவலில் மட்டும்தான் மசோதாவை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்ப முடியும். ஒரு கவர்னருக்கு மூணாவது ஆப்ஷன் என்ன இருக்குது? மசோதா வந்துச்சுன்னா கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பணும். ரெண்டாவது ஆப்ஷன், கையெழுத்து போட்டு திருப்பி அனுப்பலை அப்படின்னா பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும். பிரசிடெண்ட்டுக்கு மூணே சர்க்கம்ஸ்டன்ஸ் தான் அனுப்ப முடியும். மூணாவது ஆப்ஷன் என்ன? நீங்கள் திரும்பி மசோதாவை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பி இந்த மசோதாவை ரீகன்சிடர் பண்ணுங்க, இந்தந்த பாயிண்ட்ல ரீகன்சிடர் பண்ணலான்னு சொல்லி சஜஸ்டிவாக கவர்னர் கொடுக்கலாம். அதை ரீகன்சிடர் பண்ணுவதும் பண்ணாததும் அந்த மாநில அரசினுடைய விருப்பம், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு. அந்த மாநில அரசு திரும்பவும் அந்த மசோதாவை நிறைவேற்றி அனுப்பினால் கையெழுத்து போடுவதை தவிர வேற வழி இல்லை ஆளுநருக்கு, ஆஸ் பர் the அரசியல் சாசன சட்டம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் rn Ravi அந்த மசோதாவை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புனா பிரசிடெண்ட்டுக்கு அரசியல் சாசன சட்டம் தெரியணுமா இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? யோ, நீ பண்ணது தப்பு, பிரசிடென்ட் ஆஃபீஸில் நான் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன், டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். பிரசிடென்ட் ஆஃபீஸில் டைரக்டர் கான்ஸ்டியூஷனல் அஃபேர்ஸ் 1, டைரக்டர் கான்ஸ்டியூஷனல் அஃபேர்ஸ் 2, ரெண்டு போஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டு போஸ்ட் வந்து மாநில அரசு டீல் பண்ணுறதுக்கு ஒரு டைரக்டரு, மத்திய அரசோட டீல் பண்ணுறதுக்கு இன்னொரு டைரக்டர். அப்போ இந்த கான்ஸ்டியூஷனல் அஃபேர்ஸ் போஸ்ட் என்ன சொல்லணும் அப்படின்னா, கவர்னர் அனுப்பின விதம் தவறு, அரசியல் சாசன சட்டத்தை மீறி உங்களுக்கு அனுப்பியிருக்காரு. அப்போ இதை தவறாக செய்த கவர்னர் இந்த மசோதாவை திருப்பி கவர்னருக்கு அனுப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்ப சொல்லுங்க, இல்லை கையெழுத்து போட்டு அக்செப்ட் பண்ண சொல்லுங்க. ஏற்கனவே சட்டமன்றம் மீண்டும் நிறைவேற்றி அனுப்புற மசோதாவை நீ எனக்கு அனுப்பக்கூடாது தம்பி, இது வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய லிஸ்ட்லேயே வரல, இதை வந்து நீங்கள் வந்து மாநில அரசுக்கு அக்செப்ட் பண்ணி அனுப்புன்னு சொல்லி அறிவுரை சொல்ல வேண்டிய பிரதம ஜனாதிபதி அதை செய்யா தவறியதன் காரணமாகத்தான் ஆர்டிகிள் 142 பயன்படுத்தி எக்ஸிஸ்டிங் லாவில் ஏதாவது வேக்கும் இருந்தாலோ, எக்ஸிஸ்டிங் சட்டத்தில் எங்கேயாவது வந்து ஒரு வேக்னஸ் இருந்தாலோ, எக்ஸிஸ்டிங் சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்தினாலோ இந்த 142 பயன்படுத்தி supreme court வந்து தீர்ப்பு சொல்லலாம் என்பது அரசியல் சாசன சட்டம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழங்கிய உரிமை. அந்த உரிமையில சொல்றது it is binding on all the government. Government means including the president, including the governor, including the prime minister. அங்கே தான் இவங்களுக்கு உதைக்குது, அங்கே தான் இவங்களுக்கு அடிக்குது. எனவே வந்து தவறு செய்ததை திருத்தக்கூட முடியாத ஒரு ஜனாதிபதியாக நம்ம கரண்ட் ஜனாதிபதி முர்மு அங்கே உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் கேட்ட கேள்வியே வந்து தவறான கேள்வி. எனவே இதுக்குவே நீங்க ஏற்கனவே rn ravi பண்ணதுக்கு நீங்க கேட்டது தவறு என்று உச்சநீதிமன்றம் ஜனாதிபதியை சுட்டிக்காட்டி, நீ ஏன் நீங்க அந்த கேள்வியை கேட்கல, அரசியல் சாசன சட்டத்துக்கு விரோதமாக நடந்த rn ரவியை ஏன் நீங்க கேள்வி கேட்கலன்னு supreme court கேட்டுச்சுன்னா ஜனாதிபதி ரிசைன்மெண்ட் ஓடணும். தெரியுமா உங்களுக்கு? ஜனாதிபதி ரிசைன்மெண்ட் ஓடணும். That is ethics. Supreme court அந்த கேள்வி கேட்கக்கூடிய பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. இவங்க வந்து இப்போ ஆர்டிகல் 143(1) வந்து கேட்குறாங்க அவங்க, எது என்ன எனக்கு கைடன்ஸ் கொடுங்க, இது எப்படி நீங்கள் வந்து டைம் ஃப்ரேம் வைக்கலான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு மத்திய அரசு modi அரசு எழுதுகிற மசோதா எல்லாம் படிக்காமையே கையெழுத்து போட்டு அனுப்புவீங்க.
அது amit shah ட்டேருந்து வருதுல்ல சார்,
amit shah இருந்து வருது, amit shah அதான் உள்துறை அமைச்சர் இருந்து வருது, உடனே பார்க்காம கையெழுத்து போடுவீங்க.
உள்துறை அமைச்சகத்திலேருந்துல வருது.
அதே அரசியல் சாசனத்தை மீறி ஒரு கவர்னர் நடக்கிறாருன்னா உங்க பிரசிடென்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டைரக்டர் சிஏ எங்க போனாரு? அப்ப டைரக்டர் சிஏவை ஃபயர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியலன்னா டைரக்டர் சிஏக்கு தெரியணும்ல.
உங்கள் பிரசிடென்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய டைரக்டர் CA 1 எங்கே போனார்? என்ன பண்ணுறாரு அவர்? IAS officer தானே, அவர் என்ன பண்ணுறாரு இங்கே அங்கே உட்காந்துக்கிட்டு? இதை சொல்லணுமா இல்லையா? அந்த நோட்டை எங்கே? அந்த நோட்டை கேட்டுச்சுன்னா, supreme court கேட்டுச்சுன்னா என்ன, எங்கே போவீங்க நீங்கள்? அந்த நோட்டை supreme court கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன் பிரசிடென்ட்டை வந்து சிட்டிக்கு உட்காந்துருந்தாரு அந்த மசோதா மேலே? அரசியல் சாசனத்தை ஒரு கவர்னர் மீறுறாரு, இதை மீறுறாருன்றதை நோட்டு போட்டு அனுப்ப வேண்டிய பொறுப்பு டைரக்டருக்கு பொறுப்பு, ஜனாதிபதி அலுவலகத்தோட டைரக்டருக்கு பொறுப்பு. அந்த பொறுப்பை அவர் செஞ்சாரா இல்லையா, இதுக்கு என்ன பதிலுன்றதை நோட்டு போட்டு அந்த நோட்டை கேட்டாங்கன்னா பிரசிடென்ட் எந்த மூஞ்சியை வச்சுட்டு எங்கே போகிறது, எங்கே போவாங்க சொல்லுங்க பாப்போம். பண்ண முடியுமா? அப்போ இதெல்லாம் supreme court கேட்கணும். ஏன் அதை ஹோல்டு பண்ணீங்க? supreme court ஜனாதிபதிக்கு சொல்லும்போது as long as soon as possible என்ற விதியை நீங்கள் ஆஸ் லாங் அஸ் பாசிபிள்னு எப்படி மாத்துறீங்க? அதனால தான் நாங்கள் வந்து நாங்களே அந்த மசோதாவை நிறைவேற்றி அனுப்பினோம். நீங்கள் வந்து எப்படி இன்டெஃபினெட்லி ஹோல்டுன்னு ரவி வந்து ஒரு IAS பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கும் போதும் சொன்னாரா இல்லையா? நான் வந்து செல்ஃபில் போட்டேன்னா அந்த மசோதா செத்து போச்சுன்னு அர்த்தம்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா, அதை நீங்களா புரிஞ்சுக்கணும்னாரு.
நீங்களா புரிஞ்சுக்கணும்னு சொன்னாரா இல்லையா?
நான் கையெழுத்து போடாம ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா நீ புரிஞ்சுக்கோ, என்னை பிடிச்சி ஏன் கேட்டுக்கிட்டே இருக்க அப்படிங்கிறாரு.
அப்ப இது வந்து அரசியல் சாசனத்துக்கு மீறின செயலா இல்லையா? அப்ப இந்த இரண்டாவது கேள்வியையும் பிரசிடென்ட்டை கேட்கணும். பதில் சொல்லுங்க mister president, mister president Murmu please பதில் சொல்லுங்கன்னு கேட்கணும். அப்ப வந்து அவங்க வந்து பதில் சொல்லி தானே ஆகணும். அப்ப இந்த மாதிரியெல்லாம் நீங்க சட்டத்தை மீறி இருக்கீங்க. அப்ப ஜனாதிபதி அலுவலகம் சட்டத்தை மீறி நடந்திருக்கிறது என்று supreme court சொல்லுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுச்சுன்னா அப்போ நீங்க வந்து அரசியல் சாசனத்தை மீறி நடப்பதற்கு பிரசிடெண்டா இருந்தாலும் அதிகாரம் கிடையாது. நீங்க கேட்டு இப்ப மாட்டிக்கிட்டீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட. இந்த கேள்வியை கேட்டு உள்துறை அமைச்சகம் ஜனாதிபதி முர்மு மாட்டி விட்டுருக்கு, முர்மு சிக்க வச்சிருக்கு.
முர்முவை சிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த கட்டம் அவங்க ராஜினாமா செய்யற அளவு கூட.
ராஜினாமா பண்ண வேண்டிய சூழல் வரும். அந்த அந்த உணர்வு உங்களுக்கெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. supreme court வந்து இது சொல்லுச்சுன்னா, நீங்க பண்ண தவறுன்னு சொல்லுச்சுன்னா எங்க போவீங்க? அரசியல் சாசனத்தை மீறி செயல்பட்ட கவர்னரை மேல ஆக்ஷன் எடுக்காம அந்த மசோதா திருப்பி அனுப்பாம நாங்க தலையிட வேண்டிய நிலைமைக்கு உருவாக்குனீங்கன்னு கேள்வி கேட்டுச்சுன்னா நீங்க எங்க போவீங்க?
ஆனா அவர்கள் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. லெஜிஸ்லேட்டிவ், பார்லிமெண்ட்டு, எக்ஸிக்யூட்டிவ், கவர்னரு, குடியரசுத் தலைவர், இனிமே எல்லா இதுவும் உச்சநீதிமன்றமே பார்த்துக்கும்பா, சுப்ரீம் கோர்ட்டே சட்டம் இயற்றிக்கொள்ளும், சட்டம் இயற்றுகின்ற அதிகாரத்தை அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஆளுநர் மசோதா கையெழுத்து போடலையா, சுப்ரீம் கோர்ட்டே போட்டுக்கும், ஜனாதிபதிக்கு அவங்களே ஆர்டர் போட்டுக்குவாங்க. அவ்வளோ சுப்ரீம் பவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு வலதுசாரிகள் பாஜகவினர்லாம் மற்ற மூன்று தூண்களுடைய அதிகாரம்லாம் எல்லாத்தையும் உச்சநீதிமன்றம் எடுத்துக்குதே, ரிமைன் தன் அதர் 3 பில்லர்ஸோடைய இதையும் எடுத்துக்குதே, எக்ஸிக்யூட்டிவ் இது எல்லாத்தையும் இவங்களே எடுத்துக்குவாங்களா, பார்லிமெண்ட் இது, கவர்னர் இது எல்லாத்தையும் இவங்களே எடுத்துக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி வலதுசாரிகள் பாஜகவினர் பேசுறாங்க.
அது அயோக்கியத்தனமான வாதம். அது அதாவது எப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டை எடுத்துக்குவீங்க அப்படின்னா, நீ தவறு பண்ணா supreme court கேட்கறது தான் supreme court இருக்கு.
நீ தவறு பண்ற,
இல்ல, சட்டம் இயற்றுவது எங்க வேலை தான், அது சட்டம் இயற்றுவது மசோதா கையெழுத்து போடுறதையும் supreme court பண்ணிருமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க.
எப்படி சட்டம் இயற்றுறது? நீ இயற்றல, நீ தவறு பண்ற, நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசினுடைய மக்களது உரிமைகளை நீ போட்டு நசுக்கிற. மாநில அரசு தேர்ந்தெடுக்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம யாரு முர்முவா தேர்ந்தெடுத்தாங்க மாநில அரசை? இல்லை மாநில அரசை வந்து தமிழ்நாடு மாநில அரசை திரு mk stalin மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா இல்லை rn Ravi தேர்ந்தெடுத்தாரா?
rn Ravi தெரிஞ்சிருச்சாரா?
யார் தேர்ந்தெடுத்தது? அப்ப அந்த மாநில முதலமைச்சர் உருவாக்கக்கூடிய சட்டத்தை 3 வருடமாக நீ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை செயல்பட விடாம நடத்துவதுக்கு பேர் என்னது? அப்ப நீ இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்றது யாரு? பிரசிடண்டுடைய ஏஜென்ட், உள்துறை அமைச்சருடைய ஏஜென்டான ஆளுநர் ரவி, அவர் தானே செயல்பட விடாம தடுக்கிறாரு. அப்ப அதை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநரை கேள்வி கேட்காம ஒரு மாநில அரசை இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், எக்ஸ்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் மத்திய அரசு தலையிடலாம். அப்போ இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஆளுநரை முதல்ல டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் அந்த பொறுப்புல இருந்து தவறுனீங்க பிரசிடென்ட்டு? ஏன் அந்த பொறுப்புல இருந்து உள்துறை அமைச்சர் தவறுச்சு? இன்னைக்கு வரைக்கும் மத்திய supreme court கொட்டின பிறகும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆளுநர் மேல நடவடிக்கை எடுக்கலையே. அப்போ உங்கள்கிட்ட வந்து அரசியல் சாசன சட்டத்தை காலில் போட்டு நீங்க மிதிச்சிங்கன்னா அதை கேள்வி கேட்பதற்கு தான் supreme court இருக்கு. நீங்களே வந்து நீதிபதியா மாறிடுவீங்களா? சரி, நீதிமன்றத்தை கேட்குறீங்கல்ல, நீங்க வந்து சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் தானே உனக்கு இருக்கு. அந்த சட்டம் அரசியல் சாசன சட்டத்துக்குள்ள இருக்கா என்ற கேள்வி கேட்கக்கூடிய வரம்பு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கா இல்லையா? அதை அவங்க கேள்வி கேட்குறாங்க. அப்ப நீ தவறும் பொழுது கேள்வி கேட்கறதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டுன்னு வச்சிருக்காங்க, அரசியல் சாசனத்தை உருவாக்கிய அண்ணல் டாக்டர் அம்பேத்கர். அப்ப அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லாம நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு பண்ணீங்கன்னா அப்ப நீங்க சர்வாதிகார ஆட்சிக்கும் ஜனநாயக ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நீ ஜனநாயக ஆட்சி நடத்துறியா இல்ல சர்வாதிகார ஆட்சி நடத்துறியா? நீ மக்களாட்சி நடத்துறியா இல்ல வந்து மன்னராட்சி நடத்துறியா? கேள்வி கேட்பானா இல்லையா? அப்ப அந்த கேள்வி கூட கேட்கக்கூடாது உச்சி supreme court தான் தன்கர் சொன்னா, இல்ல வலதுசாரி குரூப் சொன்னா, உங்களுக்கு வந்து ஆட்சி நடத்த தெரியல, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை முதல்ல படிச்சுட்டு வாங்கப்பா, படிச்சுட்டு வந்து அப்புறம் பேசுங்க.
இல்ல, இப்ப வந்து அந்த துணைவேந்தர் யாருங்கிற அந்த கேள்வியை லீகல் டிஸ்பியூட்ல இருக்குன்னே சொல்றாங்களே. துணைவேந்தரை முதல்வர் தான் அப்படின்னு சொன்னாலும் இல்ல இல்ல கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி தான் வார்த்தை இருக்கு. கவர்மெண்ட்னா அதுல ஆளுநரும் வருவாரு, அமைச்சரவையும் வரும், முதலமைச்சர் தான் வேந்தர்னு தெளிவா அந்த சட்ட திருத்தத்துல இல்ல. 94 ஜெயலலிதா காலத்துல அந்த சட்ட திருத்தம் அவங்க ஒரு வேந்தர்னு போட்டதுலயும் அந்த வார்த்தை இல்ல. ஸோ ஆளுநருக்கு தான் அந்த அதிகாரங்கிற மாதிரி இப்ப கோர்ட் வரையும் போயிருக்காங்களே, அதுல என்ன இஷ்யூ இருக்கு?
நீங்க போங்க. அதாவது நம்ம முதலமைச்சர் வந்து பெருந்தன்மை பெருந்தன்மைன்னு சொல்லிட்டு பெருந்தன்மையோட பாஸ் பண்ண பில் நான் அன்னைக்கே வந்து டிவி டிபேட்ல நானே சொன்னேன், இது எதுக்கு இந்த பெருந்தன்மையெல்லாம் இவங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு இருக்கீங்க, இதை வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் தான் வேந்தர்னே ஒரு வார்த்தையை போட்டால் முடிஞ்சு போச்சு.
அந்த வார்த்தை இல்ல, அதுதான் பிரச்சனை இப்ப.
அந்த ஒரு சில இடங்கள்ல வார்த்தை இல்லை. அப்போ அதை வந்து இவங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுவாங்க.
ம் ம்
அது இப்போ என்ன இருக்குது, இன்னொரு 10 மசோதாவை நிறைவேற்றி ஒரு ஸ்பெஷல் செஷனை கூப்பிட்டு நிறைவேற்றி அனுப்பிடுவோம். என்ன பண்ணுவார்? ஒரு 3 மாசத்துல பண்ணிதானே ஆகணும்.
பண்ணிதானே ஆகணும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. என்ன வேற என்ன பண்ண முடியும்? அப்போ அதாவது பெருந்தன்மை காமிச்சு ஒரு ஒரு மத்திய மாநில அரசுக்குள்ள ஒரு சுமூகமாக இருக்கணும்னு ஒரு மத்திய மாநில முதல்வர் வந்து பெருந்தன்மையாக நடந்து கொள்வதை இவங்க வீக்னஸாக பார்த்தாங்க அப்படின்னா, அதை பயன்படுத்தி லூப் ஹோலை பயன்படுத்தி இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெருந்தன்மை காட்டக்கூடாது என்பதை தமிழக முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவங்கள்ட்ட எதுக்கு பெருந்தன்மை, சாட்டை எடுங்கிற மாதிரி தானே.
அதுதான் சொல்கிறேன். இவங்களுக்கு என்ன பெருந்தன்மை? இவங்களுக்கு அதாவதுங்க அரசியல் சாசன சட்டத்தையே காலில் தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய மத்திய அரசாக இருக்குது. அதுக்கு ஒத்து ஊதக்கூடியவராக ஜனாதிபதி இருக்கிறார். அவர்களுக்கு ஏவகம் செய்யக்கூடிய ஏவலாளியாக கவர்னர் இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் குரல்களை நெரித்து அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி செயல்பட விடாமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இவர்கள் அரசியல் சாசன சட்டப்படி பதவி வகிக்க தகுதியற்றவர்களாக இருப்பாங்க. இது supreme court கூட சொல்லலைன்னா அப்புறம் இங்கே இந்த நாட்டில் மக்களாட்சி எதுக்கு நடத்தணும், எதுக்கு ஜனநாயகம் நடத்தணும், எதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டு போடணும், எதுக்கு வாக்களிக்கணும், எதுக்கு நடத்தணும், எல்லாத்தையும் நீங்களே வச்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நடத்தணும்?
இப்போ சிஎம் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காருல, ஒரு அழைப்பு கொடுத்துருக்காருல, நான் bjp ஸ்டேட்டை ஃபுல்லாக கூப்பிட்டு வாங்க நம்மலாம் சேர்ந்து கான்ஸ்டியூஷனை காப்பாற்றக்கூடிய ஒரு போராட்டம் நடத்தணும்னு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே அந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்தப்ப தென்னிந்திய முதலமைச்சர்களை ஃபுல்லாக அவர் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு விஷயம் நடத்தினார். இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை டெல்லியை நோக்கி ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு பின்னால் நிற்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒவ்வொரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கும் உண்டு, இன்க்ளூடிங் bjp ஆளக்கூடிய மாநில முதலமைச்சருக்கும் உண்டு. அவங்க வரமாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியலை. காங்கிரஸ் கவர்மெண்ட் மேலே வந்து இதே இதை அவங்களுக்கு செஞ்சிச்சுன்னா அன்னைக்கு கத்துவாங்க. எப்படி modi கத்துனாரோ, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்கும்போது என்ன பண்ணாரோ, மாநில சுயேட்சை பேசினாரு,
மாநில சுயாட்சியெல்லாம் பேசினாரு modi, ஜிஎஸ்டி எங்கள் மீது விதிக்கிறீர்கள் மாநிலத்துக்கெல்லாம் பேசினாரு.
இதெல்லாம் பேசினாரு. அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போகலாமான்னு கேட்டார், இப்போ அடிபணிந்துட்டு போயிட்டு இருக்காரு. அது மாதிரி வந்து இது வந்து மாநில சுயாட்சிக்கு விடப்பட்ட அறைகூவல். எனவே அனைத்து மாநில முதலமைச்சர்களும் திரு mk stalin கொடுத்த அழைப்பை ஏற்று இந்த நிலையில சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம வலியுறுத்த வேண்டும். இந்த நிலையில ரெண்டு கேள்வி கேட்கணும். ஒரு கேள்வி, ஆஸ் சூன் அஸ் பாசிபிளுக்கு என்ன மீனிங்னு கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆஸ் லேட் அஸ் பாசிபிளுக்கு என்ன மீனிங். மூணாவது, கவர்னர் வந்து பில்லை வந்து இரண்டாம் முறையாக பாஸ் பண்ணப்பட்ட பில்லை அனுப்பலாமா வேண்டாமான்றதை supreme court வந்து கிளியர் கட்டாக சொல்லணும். மூணாவது. நான்காவது, அரசியல் சாசன சட்டப்படி பில்லை வந்து இரண்டாம் முறையாக பாஸ் பண்ணப்பட்ட பில்லை ஏன் அனுப்புன அப்படின்ற கேள்வியை முர்மு ஏன் rn ravi பார்த்து கேட்கல என்ற கேள்வியை கேட்கணும்.
இதெல்லாம் supreme court சொல்லணும்.
இதெல்லாம் supreme court கேட்கணும். இதுக்கு என்ன பதில் சொல்றாரு பிரசிடென்ட்னு கேட்கணும். இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, supreme court நாங்கள் பதில் சொல்றோம்னு சொல்லணும்.
கண்டிப்பா இந்த மாநில இது ஏதோ ஒரு திமுக வர்சஸ் bjp மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் ஒரு பாசிச மனநிலைக்கும் டெல்லி ஒன்றியத்துக்கும் நடைபெறுகிற போராக பார்த்து இதை எப்படி நம்ம லீகலாக அணுகணும், அரசியலாக இல்லை, முழுக்க கான்ஸ்டியூஷன் படி இப்போ பேசினாலே போதும், பாஜகவை இதில் நாம் அம்பலப்படுத்தலாங்கிற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி பல்வேறு தரவுகள், பல்வேறு ஆவசியங்கள், தொழில்நுட்ப புள்ளி விவரங்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.